கட் பண்ணிட்டா விட்டுருவானா, மறுபடியும் பண்ணுவான்.
இவனுங்க கட் பண்ணால் விடவே மாட்டானுங்க. ஹலோ, யார் பேசுறது?
டேய் என்னடா யார் பேசுறதுன்னு கேக்குற? என் குரல் தெரியலையா? நான் யாருன்னு தெரியலையா?
வீட்டில் வெயிடா.
என்ன இவன் இப்படி அசிங்கப்படுத்திட்டான்? மறுபடியும் பண்ணுவான். டேய் நான் அஜய் பேசுறேன்டா. சி நான் சதீஷ் பேசுறேன்டா.
டேய் நீ அஜய் இருந்தாலும் பரவாயில்ல, சதீஷ் இருந்தாலும் பரவாயில்ல, ஏன் அந்த விஜயா இருந்தா கூட நான் பேச முடியாதுடா. வெயிடா நீ.
ஹலோ டேய் மச்சான், எதனா பிரச்சனை என்னடா? என்னடா ஆச்சு? ஒரு மாதிரி இது குரலெல்லாம் வேற.
ஏய் பின்ன என்னடா கஷ்டத்தில் இருக்கிற மனுஷனை ஃபோன் பண்ணி இப்படி கொல்றீங்களேடா? வெயிடானா வெய்யாண்டா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? இவ்வளோ நேரம் எங்கள் அம்மாட்ட மொத்து மொத்துன்னு வாங்கிட்டு இப்போ தான் உக்காந்துன்னு இருக்கிறேன் அழுதுன்னு. அழுவ கூட நிம்மதியாக விட மாட்டீங்களாடா? டேய் நீங்கள் தான் போய் அவரை என்ன காய்ச்சிக்கிறீங்க படுறா, நான் பண்ண சாப்பிண்டா எல்லாம்.
என்னடா சொல்ற? உங்க அம்மா அடிச்சிட்டாங்களா? ஏன்டா அடிச்சாங்க மச்சான்?
உங்கள் கூடலாம் சேர்ந்து அடிக்காத வேற என்னடா பண்ணுவாங்க? இப்போ என்னடா பிரச்சனை, என்னை எப்படி அடிச்சாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அதானடா. ஒரு கொம்பை எடுத்து பெட்டு கீழே தள்ளி குத்து குத்து குத்துன்னு குத்தி தள்ளிட்டாங்கடா. மூஞ்சி கை காலெல்லாம் கூட வீங்கி போயிருந்ததுடா. இப்போ தானே கொஞ்சம் ஐஸ் கட்டியை வச்சு ஒத்தனம் குத்துட்டு உக்காஞ்சி அழுதுனுக்கிறேன். ஏன்டா இது போதுமா இல்லை இன்னும் விளக்க வேணுமாடா?
என்னடா மச்சான் இப்படி ஆச்சாங்க? எங்க அம்மா மேல போயிடுதே. ஐயோ பாவம். சரி சரி நீ அழுவு, அதுக்கு முன்னாடி ஒண்ணு.
எது கேட்கறதா இருந்தாலும் ஒரே அடியாக கேட்டுட்டு வச்சிடுறா, இன்னொரு வாட்டி ஃபோனை பண்ணாதடா.
ஒண்ணு இல்லடா, எதுக்குடா அடிச்சாங்க?
உங்களெல்லாம் ஃப்ரெண்டாக வச்சுருந்தா அடியா நான் இதுக்கு மேலேயே வாங்குவேன்டா. நேற்று அந்த ஆள் எத்தாந்து லிஸ்ட்டு கொடுக்குறப்பயே எங்கள் அப்பாவுக்கு ஃபோனை பண்ணி சொல்லலான்னு ஃபோனை எடுத்தேன். நீ என்ன சொன்ன, உங்கள் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணால் ஒரே ஒரே பேசுவாரா, நாளைக்கு பண்ணி நாளைக்கு வீட்டுக்கு போய் சொல்லிக்கிறான்னு. நான் என்ன பண்ணேன், மறந்தே போயிட்டேன். காலையில் வந்து அவரு கேட்டார், அப்புறம் தான் சொன்னேன். போட்டு மொத்து மொத்து மொத்துன்னு மொத்துவாருன்னு பார்த்தா திட்டிட்டு போயிட்டாரு. அதுக்கு பதில் எங்கள் அம்மா இப்போ எல்லாத்துக்கும் சேர்த்து வச்சு அடிச்சிட்டாங்கடா. எல்லாத்துக்கும் காரணம் நீங்கள் தான்டா. நீங்கள் கடையாண்ட வராது இருந்தீங்களா இவ்வளோ நடந்திருக்காதுடா. இல்லைன்னா நான் எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஃபோனை பண்ணி அப்பயே சொல்லியிருந்தாலும் பிரச்சனை முடிஞ்சிருக்கும். உங்கள் உங்களெல்லாம் ஃப்ரெண்டாக கட்சிக்குது, என் உங்களால் என்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணிட்டீங்கடா. போதுமாடா விளக்கம். இதுக்கு மேலே ஃபோனை பண்ணிங்க ஃபோனையும் வச்சு போட்டுருவேன்டா. எங்கேயும் விளையாடுறதுக்கு வரா மாதிரி இல்லைடா. நான் இத்தோட ஸ்கூல் முடிக்கிற வரையும் ஸ்கூல் முடிச்சுட்டு நான் சண்டம் எடுக்கிற அளவுக்கு படிக்க போகிறேன்டா. இத்தோட என்னை யாரும் கான்டாக்ட் பண்ணாதீங்கடா, வைங்கடா ஃபோனை. முதல்ல இவங்க எல்லா நம்பரையும் பிளாக்ல போடணும், அப்போ தான் நம்மளால் உருப்பிட முடியும். இதுக்கு மேலே அடி வாங்காத ஒழுங்காக இருக்கணும்னாலும் ஒழுங்காக ஸ்கூலோட இவனுங்கிட்ட பேசுறதை நிறுத்திக்கணும். எதுவாக இருந்தாலும் நம்ம டுவெல்த்து முடிச்ச மாதிரி தான் அவனுங்கிட்ட பேசிக்கணுமே.
அவ்வளோதான், மொத்தமாக முடிச்சு விட்டான் இந்த அஜய் பையன். இதுக்கு மேலே எங்கேருந்து விளையாடுறது? வீட்டுக்கு தான் போகணும். இந்த சத்யா சோனியா உட்காந்து எதனா வெறி பேத்திட்டு கொஞ்ச நேரம் அப்புறம் போய் படிப்போம். இன்னும் ஒரு